அடுத்த பாட்டு திரு சிறுகுடி என்னும் பகுதி. பாம்பூர் நகரிலிருந்து திருவீழிமிழலைக்கு வரப்போகிறார். வழியில் இருந்த நகரங்களில் இதை பாடியிருக்கிறார். அதில் திருச்சிறுகுடி என்பது இந்த நகரத்துக்கு பேர். இந்த பதிகத்துக்கு திருமுக்கால் அப்படின்னு பேர். சித்திரகவி வகைகளில் ஒன்று. திருஞான சம்பந்தமூர்த்தி சுவாமிகள் தான் தமிழில் முதல் முதல்ல சித்திரகவி பாடினவர். சித்திரகவியினுடைய அமைப்பாக சங்க இலக்கியங்களில் சில சில இடங்களில் சில தொடர்கள் மட்டும் உண்டு, தனி பாட்டு கிடையாது. ஆனால் இவர் ஒருத்தர் தான் சித்திரகவி பாடியிருக்கிறார். எனவே இதுக்கு இலக்கணம் கிடையாதுங்க, இதுதான் இலக்கியம். இந்த இலக்கியத்திலிருந்து தான் இலக்கணம் எடுக்க வேண்டும். தமிழில் அணி இலக்கணம்னு ஒரு நூல் உண்டு. அணி இலக்கணம் தான் பொருள் இலக்கணம், சொல் இலக்கணம்னு ரெண்டு இலக்கணம் உண்டு. அதை சொல்லணி இலக்கணத்தில் சித்திரகவின்னு ஒரு வகை உண்டு.
இந்த திரு எழுக்கூற்றிருக்கை
அதெல்லாம் அதை சேர்ந்தது தான். திருவெழுகூற்றிருக்கை, மாலை மாற்று, ஏகபாதம், கோகபாதம், கோமுத்திரி, கோட சதுக்கம் அப்படின்னு நிறைய வகையில் பாடியிருக்கிறார். இதெல்லாம் நம்ம திருஞான சம்பந்தமூர்த்தி சுவாமிகள் இதுதான் மூலம். தமிழில் சித்திரகவிக்கு மூலம் எது அப்படின்னு கேட்டால் திருஞான சம்பந்த சுவாமி பாட்டு தான். அதுலேருந்து தான் இலக்கணம் எடுக்க வேண்டும். தமிழில் இருக்கிற சொல்லணி இலக்கணமெல்லாம் வடமொழி இலக்கணத்தை பின்பற்றி சொல்லப்பட்டவை தான். தமிழில் இருக்கிற சொல்லணி இலக்கணத்தில் சொல்லப்பட்ட இலக்கணம் நம்ம திருஞான சம்பந்த சுவாமி பாட்டுக்கு அமையாது, கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்கும்.
கருடம்
எப்படி?
கருடம்
ஆமாம், திருமுக்கால் அப்படிங்கிறது பாருங்க பாருங்க, ஒரு அடியும் அப்புறம் ஒரு முக்கால் அடியும் இருக்கும். அந்த மாதிரி அமைஞ்ச பாட்டு திருமுக்கால். தமிழில் இருக்கிற வகைகளில் இன்னிசைபாவாக இருந்தால் மூவடி முக்கால். வெண்பாவுக்கு மூவடி முக்கால்னு பேர். 4 அடி இருக்கும், அதில் 3 அடி முழு அடியாக இருக்கும், 4வது அடி முக்கால் அடியாக இருக்கும். அதனால் மூவடி முக்கால். நேரிசை வெண்பா இருந்தால் நேரிசை மூவடி முக்கால், அப்புறம் இன்னிசை மூவடி முக்கால். சிந்திய வெண்பா ஈரடி முக்கால் அப்படின்னு சொல்லுவாங்க. பகருடை வெண்பா முக்கால் அடியாக முடியும். அதனால் அதை மாதிரி ஒரு பாட்டு இதுங்க. அப்புறம் இதில் அந்த முக்கால் அடியாக முடிகிறது, 3வது அடி திரும்ப மடங்கி வருது. இப்படி அமையப்படி பாடியிருக்கிறார் இந்த பதிகத்தை அப்படின்னு. எனவே மற்ற பதிகங்களை காட்டிலும் இந்த பதிகம் அமைப்பு வகையில் கொஞ்சம் வேறுபட்டது அப்படின்னு தெரிந்து கொள்ளுங்க. திடம் அப்படின்னு தெரிந்து கொள்ளுங்க. திடமலி மதிலணி சிறுகுடி மேவிய, இதுக்கெல்லாம் அர்த்தம் வேண்டிய இல்லைங்க, பாட்டை பார்த்தாலே தெரியும். படம்மலி அறவுடையீரே. படம்மலி அரவு படத்தோடு கூடிய பாம்பு.
அது அப்படியே மடங்குது பாருங்க, இதுக்கு மடக்குன்னு பேர். படமலி அறவுடையீர், அடிமடக்கு, ஒரு அடி பின்னால் மடங்கி வருது. படமலி அறவுடையீர் உமை பணிபவர் அடைவதும் அமருலகதுவே. உம்மை வணங்குபவர்கள் அமருலகு அடைவார்கள் அப்படின்னு சொல்கிறார். அதே போல் ஏற்றம் சிற்றிடையுடன் மகிழ் சிறுகுடி மேவிய சுற்றிய சடைமுடியீரே. சிற்றிடை உமையம்மையை குறித்தது. சுற்றிய சடைமுடியீர் கடல், உம்முடைய கடல் பிறரால் தொழப்படுவதற்கு உரிய கடல். உம தொழுகடல், உம உம்முடைய அர்த்தம். ஆறாம் வேற்றுமை பன்மை உருகு. சில பேர் பெயரெச்சம்னு சொல்லுவாங்க. சுற்றிய சடைமுடியீர் உம தொழுகடல் உற்றவர் ஒரு பிணி இலரே. உன்னுடைய திருவடியை அடைந்தவர்களுக்கு பிணி இல்லை. பிணி இல்லைன்னா பிறவி பிணி இல்லைன்னா பிறவி பிணி இல்லைன்னு அர்த்தம். ஏன்னா திருவடி அடைஞ்சா அதுக்கு மேலே பிறப்பில்லை. அடுத்து தெள்ளிய புனலணி சிறுகுடி மேவிய துள்ளிய மானுடையீரே. துள்ளிய மானுடையீர் உம தொழுகடல் உள்ளுதல் செய்தல் நலம் உருமே. உம்முடைய கழலை உள்ளுதல் செய்தல் நினைத்தல் செய்தால் எல்லா நலங்களும் வந்து பொருந்தும். செந்நெல வயலணி சிறுகுடி மேவிய, நெல வயல் நெல்லினை உடைய வயல் நத்தம் பெயரெச்சம். செந்நெல வயலணி சிறுகுடி மேவிய ஒன்னலர் புறமெரித்தீரே. ஒன்னலர் புறமெரித்தீர் சொல் நலம் உடையவர் தொண்டே. உம்மை உள்குபவர் நினைப்பவர்கள் தொண்டு செய்தலினாலே சொல்லப்பட்ட நலத்தை உடையவராக இருப்பார். இறைவனுக்கு தொண்டு செய்தால் இன்னென்ன நன்மைகள் கிடைக்கும்னு நூல்களில் சொல்லி வச்சிருக்குது. எனவே உம்மை வழிபடுபவர்கள் தொண்டர்கள் நூலிலே சொல்லப்பட்ட நலங்களையெல்லாம் உடையவர்களாய் வாழ்வார்கள். சொல் நலம் உடையவர் தொண்டே. செற்றினின் மலிபுனல் சிறுகுடி மேவிய பெற்றிகொள் பிறைமுடியீரே. செற்றினில் மலி, செற்றுதலினாலே செறுதலினாலே வேகமாக வருது, ஆனால் அது அழித்து விடும் போல வருது, ஆனால் அது அழித்து விடும் போல வருகிறது. செற்றினில் மலிபுனல் சிறுகுடி மேவிய பெற்றிகொள் பிறைமுடியீரே. பெற்றின தன்மை நத்தம். பெற்றிகொள் பிறைமுடியீர் உமை பேணி நஞ்சு அற்றவர் அருவினை இலரே. உம்மை வழிபடுதலினாலே தன்னை தாக்குகின்ற வச்சுக்கொள்ளணும், நஞ்சு அற்றவர் அருவினை இலரே. செங்கையல் புனலணி சிறுகுடி மேவிய மங்கையை இடமுடையீரே. மங்கையை இடமுடையீர் உம்மை வாழ்த்துவார் சங்கையது இலர் நலர் தவமே. உம்மை வாழ்த்துபவர்களுக்கு நன்மை மிக்க தவம் உண்டாகும். உண்டாகும் உண்டாகுமா உண்டாகாதன்னு அவங்க சந்தேகப்பட மாட்டாங்க. சங்கையது இலர், சங்கைன்னா சந்தேகம். அவர்கள் சந்தேகமற்றவர்களாய் நல்ல தவத்தை மேவி வாழ்வார்கள்.
செறிபொழில் தழுவிய சிறுகுடி மேவிய வெறிகமழ் சடைமுடியீரே. வெறி வெறி என்ன மனம்னு அர்த்தம், என்ன மனம்னு அர்த்தம். வெறிகமழ் சடைமுடியீரே, வெறிகமழ் சடைமுடியீர் உமை விரும்பி மெய்நெறி உணர்வோர் உயர்ந்தோரே. உன்னை யார் விரும்புகிறார்களோ அவர்கள் மெய்நெறி உணர்ந்தவர்களாக ஆவார்கள். அந்த மெய்நெறி உணர்ந்தவர்கள் தான் மக்களுள்ளே உயர்ந்தவர்களாக மதிக்கப்படுவார்கள். ஆகையினால மெய்நெறி உணர்வோர் உயர்ந்தோர். உயர்ந்தோர் யார் அப்படின்னு கேட்டால் மெய்நெறி உணர்ந்தவர். யாருக்கு மெய்நெறி கிடைக்கும்? சிவபரம்பொருளை விரும்பினவர்களுக்கு மெய்நெறி கிடைக்கும். எனவே சிவபரம்பொருளை விரும்பி மெய்நெறி நின்றவர்கள் மக்களுள் உயர்ந்தவர்களாக கருதப்படுவார்கள். திசையவர் தொழுதெழு சிறுகுடி மேவிய சிறுகுடி மேவிய தசமுகன் உரம் நெறித்தீரே. தசமுகன் 10 தலையுடையவன், ராவணனுக்கு பேர். தசமுகன் உரம் நெறித்தீர். தசம் என்ற சொல்லுக்கு 10 அர்த்தம், சமஸ்கிருத சொல். தசமுகன் உரம் நெறித்தீர் உமை சார்பவர் வசை அருமது வழிபாடே. உம்மை சார்ந்திருப்பவர் தான் வழிபாடு செய்பவர்னு அர்த்தம். அப்போ வழிபாடுன்னா என்னன்னு கேட்டால் சிவபெருமானை சார்ந்திருத்தல் அப்படின்னு அர்த்தம். வழிபாடுன்னு என்னன்னு கேட்டால் நாம் கோயிலுக்கு போகிறதுன்னு சொல்லுவோம், வலம் வர்றதுன்னு சொல்லுவோம். எல்லாம் எதை அடிப்படையாக கொண்டதுன்னு கேட்டால் நமக்கு எது சார்பு? சிவம் தான் சார்பு. அப்படி நமக்கு ரெண்டு சார்பு உண்டு. இந்த பக்கம் இருந்தால் மலச்சார்பு இருக்கும், இந்த பக்கம் இருந்தால் சிவச்சார்பு இருக்கும். சிவச்சார்பு உணர்ந்து தான் வழிபடுபவர்கள்னு அர்த்தம். மலச்சார்பு உணர்ந்தவர்கள் வழி விலகி போகிறவங்கன்னு அர்த்தம். வழிபடுதல்னா அந்த நெறியிலே செல்லுவது, சிவத்தினுடைய வழியிலே செல்லுவதுக்கு வழிபாடுன்னு பேர். சிவச்சார்பை உணர்ந்தவர்கள் வழிபடுபவர்கள், சிவச்சார்பை உணராமல் மலச்சார்பை உணர்ந்தவர்கள் வழிபாடு செய்யாதவர்கள் என்று அர்த்தம் பண்ணணும். அடுத்து உமை சார்பவர் வசையரும் அது வழிபாடு. செருவரை வயலமர் சிறுகுடி மேவிய இருவரை அசைவு செய்தீரே. இருவர் திருமாலும் பிரம்மம், அசைவுதல் தளர்ச்சி அடைய செய்தல் அர்த்தம். செரு வரை வயல் அமர் சிறுகுடி, வயல் மிக்க சிறுகுடி, வரை வயல் வரப்புகளினாலே வரம்பு கட்டப்பட்ட வயல். செரு வரை, செரு என்பது குப்பைகள்லாம் கலந்திருக்கிற இடம், அதை சொல்கிறார். இந்த எரு முதலியன கலந்திருக்கிற இடம் செருவரை வயலணி சிறுகுடி மேவிய இருவரை அரைவு செய்தீர் உமை ஏத்துவார் அருவினை. சிவபெருமானை வழிபடுபவர்களுக்கு வினையும் இல்லை துயரும் இல்லை. செய்தலை புனலணி சிறுகுடி மேவிய புத்தரோடு அமன் புறத்தீரே. புத்தரையும் அமணரையும் புறத்தவர்களாக கொண்டவர்கள் அப்படின்னு அர்த்தம். அப்போ சைவ சித்தாந்தத்தில் அகச்சமய புறச்சமய பாகுபாடு வருதில்ல. அகச்சமய புறச்சமய பாகுபாடு சாஸ்திரத்தில் மட்டும் சொல்லி வைக்கல, திருமுறைகளில் சொல்லி வச்சிருக்குது. திருமுறைகளில் புத்தரையும் சமணரையும் புறத்தவர் அப்படின்னு சொல்லியிருக்குது. புறத்தவர்கள்னா என்ன அர்த்தம்னு கேட்டால் வேத ஒழுக்கத்துக்கு புறம்பானவர்கள் அப்படின்னு அர்த்தம். அப்போ வைதிக புறத்தவர் அப்படின்னு அர்த்தம். புத்தரோடு அமன் புறத்தீரே, புத்தரோடு அமன் புறத்தீர் உமை போற்றுதல் பத்தர்கள் தம் பரிசே. உம்மை போற்றுவதுதான் பக்தர்களுடைய தன்மை. உம்மை போற்றுதல் பக்தர்கள் தம்முடைய பரிசே. தேனமர் பொழிலணி சிறுகுடி மேவிய மானமர் கரமுடையீரே, மானமர் கரமுடையீர் உமை வாழ்த்திய ஞான சம்பந்த தமிழ், ஞான சம்பந்தனுடைய தமிழ், அந்த தமிழ் தான் தமிழ். தமிழ் என்பது இங்கே தமிழாலாகிய துதிப்பாடல்களை உணர்த்தியது. அப்போ தமிழ் பாடல் அப்படின்னு சொன்னால் சிவபெருமானை வாழ்த்திய பாடல் தான் தமிழ் பாடல். சிவபெருமானை வாழ்த்திய பாடல்களிலும் திருஞான சம்பந்தர் வாழ்த்திய பாடல்கள் தான் தமிழ் பாடல் அப்படிங்கிறத நாம் நினைவு கொள்ள வேண்டும்.